ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். 2 ராஜாக்கள் புஸ்தகத்தின் கேள்வி பதில்கள். கேள்வி எண் 1. அரிதான காரியம் என்ன? அரிதான காரியத்தை கேட்டது யார்? யாரிடம் கேட்டார்? விடை: அரிதான காரியம் என்பது இரட்டிப்பான ஆவியின் வரம். கேட்டது எலிசா தீர்க்கதரிசி எலியா தீர்க்கதரிசியிடம் கேட்டார். கேள்வி எண் 2. தன் சேஷ்ட புத்திரனை சர்வாங்க தகன பலியாக பலியிட்டது யார்? விடை: மோவாபியரின் ராஜா. புதிய ஏற்பாட்டில் சாப்பிட்ட பின் மீதி இருந்தது போல 2 ராஜாக்கள் புஸ்தகத்தில் சாப்பிட்ட பின்னும் மீதியாயிருந்தது என்ன? விடை: வாற்கோதுமையின் அப்பம் 20, தாள் கதிர்கள். கேள்வி எண் 4. அறை வீட்டில் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டது யார்? விடை: யெகூ. கேள்வி எண் 5. ஆசாரியரை சேர்ந்த காணிக்கை என்ன? விடை: குற்ற பிராயச்சித்த பணம், பாவ பிராயச்சித்த பணம். கேள்வி எண் 6. யொக்தியேல் என்பதின் மறுபெயர் என்ன? விடை: சேலா. கேள்வி எண் 7. கர்த்தர் வாதித்ததால் தனித்து வாசம் பண்ணிய ராஜா யார்? விடை: அசரியா. கேள்வி எண் 8. தேசத்துக்கு விரோதமாய் வந்த ராஜாவுக்கு கொடுக்கும்படி ஐஸ்வர்யவான்களிடம் பணம் கேட்ட ராஜா யார்? விடை: மெனாகேம். கேள்வி எண் 9. அசீரியா ராஜாக்களுக்கு காணிக்கை கொடுத்த ராஜாக்கள் யார் யார்? விடை: மெனாகேம், ஆகாஸ். கேள்வி எண் 10. வேறு நாட்டின் பலிபீடத்தை எருசலேமில் உண்டாக்கியது யார்? எந்த நாட்டின் பலிபீடம்? விடை: வேறு நாட்டின் பலிபீடத்தை எருசலேமில் உண்டாக்கியது ஆகாஸ் ராஜா. தமஸ்கு நாட்டின் பலிபீடத்தை எருசலேமில் உண்டாக்கினார். பலிபீடத்தை கட்டியது ஆசாரியனாகிய உரியா. கேள்வி எண் 11. வெண்கல சர்ப்பத்தின் பெயர் என்ன? அதை உடைத்தது யார்?
விடை வெண்கல சர்ப்பத்தின் பெயர் நெகுஸ்தான். அதை உடைத்தது எசேக்கியா. கேள்வி எண் 12. மட்ட நூல் மற்றும் தூக்கு நூல் யாருடையது? விடை சமாரியாவின் மட்ட நூல், ஆகாப் வீட்டின் தூக்கு நூல். கேள்வி எண் 13. நாத்தான்மெலேக் என்பது யார்? விடை பிரதானி. கேள்வி எண் 14. எருசலேமை குற்றமற்ற இரத்தத்தால் நிரப்பியது யார்? விடை மனாசே. கேள்வி எண் 15. சிறைச்சாலை வஸ்திரங்கள் மாற்றப்பட்ட ராஜா யார்? மாற்றியது யார்? விடை சிறைச்சாலை வஸ்திரங்கள் மாற்றப்பட்ட ராஜா யோயாக்கீன். மாற்றியது மெரோதாக். 2 ராஜாக்கள் புஸ்தகத்தின் கேள்வி பதில்கள் தொகுப்பாக இந்த வீடியோ அமைந்துள்ளது. மேலும் இது போன்ற வேதாகமத்தில் உள்ள ஆகமங்களின் கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரிகிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள Jesus Sam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.